கால் பேக்கர் என்கின்ற ஒரு மருத்துவ மிஷினரியை உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். சாதாரணமானவர்கள் போதும் தேவனுடைய பணிக்கு என்று நினைப்பவர்களும் உண்டு. சுகவீனமான நிலையிலே சுகப்படுத்தப்படுவான் என்றால் தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்வாரும் உண்டு. ஆனால் பள்ளி படிப்பை முடித்து பல வருடங்கள் சென்ற பின்னும் தனது மேற்படிப்பை தொடர முடியாத ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் கால் பேக்கர். திருமணமாகாத தன் சகோதரியையும் காப்பாற்ற பட்டறை ஒன்றில் பணியாற்ற வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு. சிறுக சிறுக சேமித்து நூறு டாலரை கண்டுபிடித்தவர் மருத்துவ படிப்பு படித்து ஊழியத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக அதை முன்பணமாக கொடுத்து கல்லூரியிலே சேர்கிறார். எனக்கு நல்ல படிப்பு தந்தால் என் வாழ்வை உமக்கு அர்ப்பணித்து ஊழியம் செய்வேன் என்பது அவருடைய உடன்படிக்கை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இளைஞர்கள் எத்தனை பேர் இப்படிப்பட்ட தீர்மானம் செய்வீர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில முதலாம் உலக போர். அப்பொழுது போர்க்களத்தில் ஏற்படுகின்ற குண்டு மழை பொழியும் போது ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்வு காணவும் மரண தருவாயில் இருப்பதற்கு உதவி செய்யவும் அநேக மருத்துவ மாணவர்களும் அழைக்கப்படுகிறார்கள். அப்பொழுது கால் பேக்கரும் அதில் இணைந்து பணி செய்கிறார். அவருக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறார்கள். அந்த ஊக்கத்தொகையை சேமித்து வைத்து படித்து மருத்துவ பட்டமும் டாக்டர் பட்டமும் பெற்றுக் கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மரியாவுடன் இவருக்கு திருமணம் நடக்கிறது. அப்பொழுது சொல்லுகிறார், நான் தேவனோடு கூட செய்திருக்கிற ஒப்பந்தம் அவருக்கென்று பணி செய்வது, நீ இந்த உடன்படிக்கைக்கு ஒத்துக்கொள்ளுகிறாயா என்று கேட்ட பின்னர் தான் திருமணமே நடக்கிறது. அமெரிக்காவில் பயர் என்கிற பட்டணத்தில் பேரோடு புகழோடு தலை சிறந்த மருத்துவராக வாழ்ந்து கொண்டிருந்த போது சார்லஸ் ஹால்பேட் என்பவர் எழுதிய கடிதம் இவரை உலுப்புகிறது. என்ன கடிதம் அது? ஆப்பிரிக்காவில் காஸ்கோ மத்தியில் மருத்துவ ஊழியம் செய்த என்னுடைய மருமகள் மரித்து விட்டால் அவளுடைய இடத்தை நிரப்புவதற்கு காஸ்கோ பகுதிக்கு மருத்துவ மிஷினரியாக போவதற்கு நீங்கள் ஆயத்தமா? தயக்கத்தோடு கூட இருந்த கால் பேக்கருக்கு கொஞ்ச காலம் கழித்து இன்னொரு கடிதமும் வருகிறது. இதை பார்த்த மாத்திரத்தில் இதற்கு மேல் தாமதிக்க முடியாது என்று புகழ், நல்ல வருமானம் இவைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆப்பிரிக்க காடுகளுக்கு செல்கிறார். காடுகளிலேயும் மருத்துவம் தேவையா? காட்வா என்னும் இடத்தில் மண் குடிசையில் தங்கி பணி செய்கிறார். அந்த மண் குடிசையை அரண்மனை போல அலங்கரித்து குடிசையையும் கோமகன் வாழும் இடமாக மாற்றி விடுகிறார். ஆறு ஆண்டு பணிகளுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஓசா என்னும் இடம் சிறிய மருத்துவமனையை கட்டி இட்டூரி என்கிற காட்டு மக்களுக்கு சுவிசேஷத்தையும் சொல்லி மருத்துவமும் செய்கிறார்கள். நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் இருநூறு நோயாளிகளுக்கு சரீர சுகமும் ஆத்ம சுகத்துக்குரிய காரியத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள். தவறான மூட நம்பிக்கை என்ன? இந்த நோய்கள் எல்லாம் பிசாசுகள் மூலமாய் வருவது என்பது. அதற்கு வேதத்திலிருந்து விளக்கம் சொல்லி தேவனுடைய கிருபை, அவருடைய வல்லமை உங்களுக்காக காத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லாமல் மருத்துவம் செய்வதில்லை. இவர் அணுகுமுறைகளிலே சரியான கெட்டிக்காரர். யாருக்கு எப்படி சுவிசேஷம் சொல்ல வேண்டும், என்ன நோய்க்கு என்ன மருத்துவம் செய்வது என்று யூகிப்பது போலவே ஒரு தனி மனிதனுக்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ப இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு சொல்லுவாராம். ஆக குறைந்தபட்சம் நூறு பேருக்கு அனுதினமும் சுவிசேஷம். உள் நோயாளிகளுக்கு பின்தொடர் ஊழியம் செய்து சீடத்துவத்திலே வளர்த்து சுகமாய் அவர்கள் புறப்பட்டு செல்லும் போது அவர்கள் செல்லும் இடத்திலே ஆலயங்கள் இருக்கும் என்றால் அதோடு இணைந்து கொள்ளவும், இல்லாத இடங்களிலே கூடி ஜெபித்து ஆராதிக்கவும் ஊக்குவித்து அனுப்புகிறார்கள். இப்படி இட்டூர் பகுதியில் மட்டும் தொழு நோயாளிகளுக்கு ஊழியம் செய்து ஆயிரம் பேரை ஆண்டவர் அண்டை நடத்தி இருக்கிறார்கள். ஆயிரத்தி நூறு ஏக்கரில் தொழு நோயாளிகளுக்கென ஒரு கிராமத்தையே உருவாக்கி நாலாயிரம் விசுவாச குடும்பத்தை அங்கே குடி அமர்த்தி இருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து இந்த தொழுநோய் குறித்து ஆராய்ச்சி செய்கிற மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் இவரிடத்திலே வந்து இந்த மருத்துவ காரியங்களை கற்று போயிருக்கிறார்கள். நாலாயிரம் ஆபரேஷன் ஆண்டுதோறும், ஐநூறு பிரசவ சிகிச்சை என்று தேவன் இவரை அபரிமிதமாய் பயன்படுத்தி இருக்கிறார். முதல் மன நோயாளிகளினுடைய மருத்துவமனையை ஆப்பிரிக்க கண்டத்திலே உருவாக்கியதே இவர்தானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தேச விடுதலைக்காக புரட்சி சிம்பாஸ் கொரில்லாக்கள் இவருடைய வீடு மருத்துவமனையை தீ வைத்து விடுகின்றனர். பாதுகாப்புக்காக கிழக்கு ஆப்பிரிக்கா சென்றவர் எழுபது வயதில உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் என்று இவர்களை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பி வைத்த சங்கம் சொல்லுகிறது. அப்பொழுது இவர் என்ன சொல்லுகிறார்? ஆப்பிரிக்கா என் தாய் வீடு என்று சொல்லி ஓசா திரும்பினவர் வீடு மருத்துவமனையை புதுப்பிக்கிறார். இன்று என் வாழ்வின் கடைசி நாள், படுக்கையில் அதை செலவழிக்க முடியாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லுவாராம். This is my last day in my life, I cannot waste it என்று சொல்லி ஆத்துமாக்களை சந்திப்பாராம். வேறு வழி இல்லாமல் எண்பத்தி மூன்றாவது வயதிலே அமெரிக்கா திரும்பினவர் மருத்துவ சுவிசேஷ மையம் என்ற ஒன்றை ஏற்படுத்தி ஆப்பிரிக்காவுக்கு மிஷினரிகளாக செல்பவர்களுக்கு அதை ஒரு பயிற்சி கூடமாக மாற்றுகிறார். அறுபது வருடம் மருத்துவ மிஷினரியாக பணி செய்த இவரை குறித்து ஒரு காஸ்கோ மனிதன் என்ன சொல்லுகிறான்? ஆப்பிரிக்க மனிதன் என்ன சொல்லுகிறான்? பல மிஷினரிகள் இயேசு கிறிஸ்துவை குறித்து எங்களுக்கு பிரசங்கித்திருக்கிறார்கள், போதித்திருக்கிறார்கள். ஆனால் கார்ல் பேக்கரோ இயேசு கிறிஸ்துவை போலவே எங்களுக்கு வாழ்ந்து காட்டினவர். இயேசுவை வாழ்ந்து காட்ட இன்றைக்கு விசுவாசிகள் தேவை. அதிலும் அதிகமாக இயேசு கிறிஸ்துவை அறியப்படாத எல்லைகளில் அறிவித்து பாலஸ்தீனத்திலே நடந்த கிறிஸ்துவை போலவே நடந்து திரிவதற்கு உங்களை போன்ற ஆட்கள் தேவை. வருவீர்களா?
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.